அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம பார்க்க போறது தமிழ்நாடு அரசு இந்து சமய அறநிலையத்துறை சார்பாக ஆண்டுதோறும் காசி, ராமேஸ்வரம் ஆகிய புனித தலங்களுக்கு இலவசமாக ஆன்மீக பயணம் அழைத்து செல்கிறார்கள். அந்த வகையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான ராமேஸ்வரம், காசி ஆகிய புனித தலங்களுக்கு இலவசமாக ஆன்மீக பயணம் மேற்கொள்வதற்கு விண்ணப்பிப்பதற்கான அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. இந்த ஆன்மீக பயணத்திற்கு யார் யார் விண்ணப்பிக்கலாம், எவ்வாறு விண்ணப்பிக்க வேண்டும் அப்படிங்கிற முழு தகவல்களையும் தெளிவா இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோவை முழுசா பாருங்க. இந்த வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. மனித சேவை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணுங்க. தமிழ்நாடு அரசு இந்து சமய அறநிலையத்துறை சார்பாக மேற்கொள்ள இருக்கும் காசி ராமேஸ்வர இலவச ஆன்மீக பயணத்திற்கு விண்ணப்பிப்பதற்காகவும் அதை பற்றிய முழு தகவல்களை தெரிந்து கொள்வதற்காகவும் இந்த வெப்சைட்டை ஓபன் பண்ணிக்கோங்க. W W W dot H R C E dot T N dot G O V dot I N இந்த வெப்சைட்டோட லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். இதுதான் தமிழ்நாடு அரசு இந்து சமய அறநிலையத்துறை, Government of Tamil Nadu Hindu Religious Charitable Endowment Department. இந்த இணையதளத்தில் தான் காசி, ராமேஸ்வரம் ஆகிய புனித தலங்களுக்கு ஆன்மீக பயணம் மேற்கொள்வதற்கு விண்ணப்பிப்பதற்கான அறிவிப்பு மற்றும் விண்ணப்ப படிவம் எல்லாமே கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த வெப்சைட்டை ஓபன் பண்ணீங்கன்னா இதுல நிறைய தகவல்கள் எல்லாமே கொடுக்கப்பட்டிருக்கும். இந்த வெப்சைட்டை ஓபன் பண்ணி அப்படியே கொஞ்சம் கீழே வந்தீங்கன்னா இங்க கொஞ்சம் நோட்டிபிகேஷன் போயிட்டு இருக்கு. இதுல ஒரு நோட்டிபிகேஷன் இருக்கு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ராமேஸ்வரம் காசி ஆன்மீக பயணம் அறிவிப்பு மற்றும் நிபந்தனைகள் அப்படின்னு கொடுத்திருக்காங்க. இந்த லிங்க்ல நீங்க கிளிக் பண்ணிக்கோங்க. உடனே இந்த மாதிரி பிடிஎஃப் ஃபார்மேட்ல ஒரு ஃபைல் ஒன்று ஓப்பன் ஆகும். இதுல இதை பற்றிய நோட்டிபிகேஷன், நிபந்தனைகள், விண்ணப்பிப்பதற்கு என்னென்ன தகுதிகள், யார் யார் விண்ணப்பிக்கலாம், அப்ளிகேஷன் எல்லாமே தெளிவாக கொடுத்திருக்காங்க. தமிழ்நாடு அரசு இந்து சமய அறநிலையத்துறை ராமேஸ்வரம் காசி ஆன்மீக பயணம் அறிவிப்பு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தமிழ்நாடு சட்டமன்ற அறிவிப்பின்படி ராமேஸ்வரம் அருள்மிகு ராமநாத சுவாமி திருக்கோயிலிலிருந்து காசி அருள்மிகு விஸ்வநாத சுவாமி திருக்கோயிலுக்கு ஆன்மீக பயணம் அழைத்து செல்ல இந்து சமய அறநிலையத்துறையின் இருபது இணை ஆணையர் மண்டலங்களில் ஒரு இணை ஆணையர் மண்டலத்திற்கு முப்பது பக்தர்கள் வீதம் தமிழ்நாட்டை சேர்ந்த அறுநூறு பக்தர்களை தேர்வு செய்ய விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. விண்ணப்ப படிவங்களை தமது முகவரி அமைந்துள்ள மண்டல இணை ஆணையர் அலுவலகத்திலிருந்து பெற்றுக்கொள்ளலாம் அல்லது இந்து சமய அறநிலையத்துறையின் இணையதளமான W W W dot H R C E dot T N dot G O V dot I N என்ற இணையதளத்திலிருந்து பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்ப படிவங்களை உரிய இணைப்புகளுடன் மீள அதே மண்டல இணை ஆணையர் அலுவலகத்திற்கு அனுப்ப வேண்டும். மண்டல இணை ஆணையர்கள் பரிந்துரைக்கும் தகுதியுள்ள விண்ணப்பதாரர்கள் மட்டுமே ஆன்மீக பயணத்திற்கு தேர்வு செய்யப்படுவார்கள். காசி ஆன்மீக பயணம் செல்ல விண்ணப்பிப்பதற்கான நிபந்தனைகள் கொடுக்கப்பட்டுள்ளது. காசி ஆன்மீக பயணம் செல்ல விருப்பம் உள்ளவர்கள் மற்றும் விண்ணப்பிப்பவர்கள் இந்து மதத்தை சார்ந்தவராகவும் இறை நம்பிக்கை உடையவராகவும் தமிழ்நாட்டை சேர்ந்தவராகவும் இருத்தல் வேண்டும். விண்ணப்பதாரர்கள் அறுபது வயது முதல் எழுபது வயதிற்கு உட்பட்டவராக இருக்க வேண்டும். வயது சான்று இணைக்கப்பட வேண்டும்.
விண்ணப்பதாரர்களின் ஆண்டு வருமானம் இரண்டு லட்சத்திற்கு மிகாமல் இருக்க வேண்டும். வட்டாட்சியரிடமிருந்து வருமான சான்று பெற்று இணைக்கப்பட வேண்டும். காசி ஆன்மீக பயணம் பத்து நாட்கள் சென்று வரும் அளவிற்கு விண்ணப்பதாரர்களுக்கு போதிய உடல் தகுதி உள்ளதற்கான மருத்துவர்களின், அதாவது சிவில் சர்ஜன் சான்று இணைக்கப்பட வேண்டும். விண்ணப்பதாரர்கள் தற்போது வசிக்கும் வீட்டின் நிலையான முகவரிக்கான ஆதாரம் இணைக்க வேண்டும். ஆதார் கார்டு அல்லது நிரந்தர கணக்கு எண் பேன் கார்டு நகல் இணைக்கப்பட வேண்டும். தேர்வு செய்யப்படும் விண்ணப்பதாரர்கள் மட்டுமே அழைத்து செல்லப்படுவார்கள். ஆன்மீக பயணத்திற்கு விண்ணப்பங்களை தமது இருப்பிடம் அமைந்துள்ள மண்டல இணை ஆணையர் அலுவலகத்தில் நேரில் பெற்றுக் கொள்ளலாம் அல்லது இந்து சமய அறநிலையத்துறையின் இணையதளத்திலிருந்து பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். இணையதள லிங்க் கொடுக்கப்பட்டுள்ளது W W W dot H R C E dot T N dot G O V dot I N. இதுதான் இந்து சமய அறநிலையத்துறையின் இணையதளம். இந்த இணையதளத்திலிருந்து விண்ணப்ப படிவத்தை பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். விண்ணப்பதாரர்கள் தமது வசிப்பிடம் அமைந்துள்ள மண்டல இணை ஆணையர் அலுவலகத்திற்கு மட்டுமே பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பங்களை அனுப்ப வேண்டும். வேறு மண்டல இணை ஆணையர் அலுவலகத்திற்கு அனுப்பப்படும் விண்ணப்பங்கள் பரிசீலிக்கப்பட மாட்டாது. இந்து சமய அறநிலையத்துறையின் ஒவ்வொரு இணை ஆணையர் மண்டலத்திற்கும் தலா முப்பது விண்ணப்பதாரர்கள் வீதம் இருபது இணை ஆணையர் மண்டலத்திலிருந்து அறுநூறு விண்ணப்பதாரர்கள் மட்டும் மண்டல இணை ஆணையரின் பரிந்துரையின் பேரில் தேர்வு செய்யப்படுவார்கள். மண்டல இணை ஆணையரின் முடிவே இறுதியானது. வரப்பெறும் விண்ணப்பங்களில் தகுதியான விண்ணப்பங்கள் அறுநூறுக்கும் மேல் இருப்பின் குலுக்கல் முறையில் தேர்வு செய்யப்படுவார்கள். தேர்வு செய்யப்படும் அறுநூறு விண்ணப்பதாரர்களையும் ஒரே பயணமாக அல்லாமல் பத்து பயணங்களாக பிரித்து அழைத்து செல்ல நேரிடும் போது ஒவ்வொரு பயணத்திற்கும் விண்ணப்பதாரர்கள் தேர்வு செய்யப்பட்டு அறிவிக்கப்படுவார்கள். விண்ணப்பதாரரின் கணவரோ அல்லது மனைவியோ விண்ணப்பித்திருந்தால் அதன் விவரத்தினை தமது விண்ணப்பத்தில் குறிப்பிட வேண்டும். பத்து நாட்கள் பயணத்திற்கு பக்தர்கள் தங்களுக்கு தேவையான அத்தியாவசிய பொருட்களை தங்களுடன் எடுத்து வர வேண்டும். ஆன்மீக பயணத்தின் போது விலை உயர்ந்த ஆபரணங்களை அணிந்து வருவதை தவிர்க்க வேண்டும். ஆன்மீக பயணத்திற்கு தேர்வு செய்யப்படும் விண்ணப்பதாரர்கள் குறிப்பிட்ட பயண நாளுக்கு முதல் நாளே தமது சொந்த பொறுப்பில் ராமேஸ்வரம் வந்து திருக்கோயில் அலுவலகத்தில் தமது வருகையை பதிவு செய்ய வேண்டும். அவ்வாறு ராமேஸ்வரத்தில் ஆன்மீக பயணம் நிறைவு செய்தவுடன் தமது சொந்த செலவில் அவரவர் இருப்பிடம் திரும்ப வேண்டும். ராமேஸ்வரத்தில் துவங்கும் இந்த ஆன்மீக பயணம் காசி தரிசனம் முடித்து மீண்டும் ராமேஸ்வரம் வந்து அருள்மிகு ராமநாத சுவாமியை வழிபட்ட பின்னரே நிறைவு பெறும். இவ்வாறு தெரிவித்துக் கொள்ளப்படுகிறது. கீழே இதற்கான மண்டல இணை ஆணையர் அலுவலக முகவரிகள் கொடுக்கப்பட்டுள்ளது. இருபது மண்டல இணை ஆணையர் அலுவலக முகவரிகள் கொடுக்கப்பட்டுள்ளது. உங்களுக்கு அருகாமையில் உள்ள, அதாவது உங்கள் மாவட்டத்தை சார்ந்த மண்டல இணை ஆணையர் அலுவலக முகவரிக்கு உங்களது விண்ணப்பங்களை அனுப்ப வேண்டும். தமிழ்நாட்டில் உள்ள இருபது இணை ஆணையர் அலுவலக முகவரிகள் கொடுக்கப்பட்டுள்ளது மண்டல வாரியாக. இதில் உங்களது மாவட்டம் எந்த மண்டலத்தில் வருகின்றதோ அந்த மண்டலத்தை தேர்ந்தெடுத்து அந்த இணை ஆணையர் அலுவலகத்துக்கு உங்கள் விண்ணப்பங்களை நீங்கள் அனுப்பி வைக்க வேண்டும். அதன் பிறகு கீழே இதற்கான விண்ணப்ப படிவம் கொடுக்கப்பட்டுள்ளது. இணை ஆணையர் மண்டலம் கேட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட்லேயே உங்களது இணை ஆணையர் மண்டலத்தை இங்க எழுதிக்கோங்க. எந்த மண்டலத்துல உங்களது முகவரி வருகிறது என்பதை பார்த்து அந்த இணை ஆணையர் மண்டல பேர் இங்கே எழுத வேண்டும். அதாவது மண்டலம் இங்கே எழுதப்பட வேண்டும். காசி ஆன்மீக பயணம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் நிதியாண்டில் காசி ஆன்மீக பயண விண்ணப்ப படிவம் விண்ணப்ப படிவம் விடுதலின்றி முழுமையாக பூர்த்தி செய்யப்பட வேண்டும். விண்ணப்ப படிவத்தில் கேட்டுக்க விவரங்கள் எல்லாமே தெளிவாக பூர்த்தி செய்ய வேண்டும். விண்ணப்பதாரரின் பெயர், தகப்பனார் அல்லது கணவர் பெயர், இருப்பிட முகவரி, தற்போது வசித்து வரும் இருப்பிட முகவரி மற்றும் பின்கோடு குறிப்பிட வேண்டும் மற்றும் அதற்கான ஆதாரம் இணைக்கப்பட வேண்டும். அடுத்ததாக பிறந்த தேதி மற்றும் வயது, அறுபது வயதிற்கு மேல் எழுபது வயதிற்கு உட்பட்டவராக இருக்க வேண்டும். உங்களது வயது தெளிவாக பூர்த்தி பண்ணிக்கோங்க. ஆதார் எண் அல்லது நிரந்தர கணக்கு எண் இங்கே எழுதப்பட வேண்டும். ஆதார் கணக்கு எண் அல்லது நிரந்தர கணக்கு எண் இங்கே எழுதி அதற்கான நகல் இணைக்கப்பட வேண்டும். ஆண்டு வருமானம் எழுதிக்கோங்க. இரண்டு லட்சத்திற்கு மிகாமல் இருக்க வேண்டும். வட்டாட்சியரிடமிருந்து பெற்ற வருமான சான்றிதழ் இணைக்கப்பட வேண்டும். விண்ணப்பதாரரின் கணவன் அல்லது மனைவி விண்ணப்பித்துள்ள விவரம், கைபேசி எண், முந்தைய ஆண்டுகளில் அரசு செலவில் காசி ஆன்மீக பயணம் சென்றவரா, ஆமெனில் பயணம் மேற்கொண்ட தேதி விவரம். விண்ணப்பத்துடன் இணைக்க வேண்டிய ஆவணங்கள் கொடுத்திருக்காங்க. பக்க எண்ணிட்டு உங்களது விண்ணப்ப படிவங்களை இணைக்க வேண்டும். இந்து மதத்தை சார்ந்தவர் என்பதற்கான சான்றிதழ், பள்ளி அல்லது கல்லூரி சான்றிதழ், தொடர்புடைய வட்டாட்சியர் சான்று, இவற்றில் ஏதாவது ஒன்று இணைக்கப்பட வேண்டும். இணைக்கப்பட்டுள்ளதா? ஆம், இல்லை இங்கே எழுதிக்கோங்க. பக்க எண் இங்கே எழுதிக்கோங்க. அப்புறம் பிறந்த தேதிக்கான சான்று, பள்ளி அல்லது கல்லூரி பிறப்பு சான்று, கடவுச்சீட்டு நகல் ஏதாவது ஒன்று இணைக்கப்பட வேண்டும். ஆம் எழுதி இங்கே பக்க எண் எழுதிக்கோங்க. வீட்டின் நிலையான முகவரி சான்று, குடும்ப அட்டை அல்லது ஆதார், கடவுச்சீட்டு, வாக்காளர் அடையாள அட்டை, ஆம் இங்கே டிக் பண்ணி பக்க எண் எழுதிக்கோங்க. அப்புறம் பத்து நாள் பயணம் செல்ல உடல் தகுதி உள்ளதற்கான மருத்துவரின் சான்று, ஆம் எழுதி இங்கே பக்க எண் எழுதிக்கோங்க. அப்புறமா ஆதார் அட்டை நகல் அல்லது நிரந்தர கணக்கு எண் அட்டை இங்கே எழுதி ஆம் இங்கே எழுதி பக்க எண் எழுதிக்கோங்க. அப்புறம் வருமான சான்றிதழ், வட்டாட்சியர் சான்று அல்லது வருமான வரி தாட்கள் அத்தாட்சி, பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ மூன்று, இவை அனைத்துமே விண்ணப்ப படிவத்துடன் இணைக்க வேண்டும். பக்க எண்ணிட்டு தெளிவாக எழுதிக்கோங்க. அப்புறமா கீழே ஒரு உறுதிமொழி கொடுத்திருக்காங்க. இவ்விண்ணப்பத்தில் என்னால் தெரிவிக்கப்பட்டுள்ள விவரங்கள் மற்றும் அது தொடர்பாக நான் இணைத்துள்ள சான்றுகள் யாவும் உண்மை எனவும், ஆன்மீக பயணத்திற்கான நிபந்தனைகளை படித்து பார்த்து தெரிந்து கொண்டேன் எனவும், ஆன்மீக பயணம் ராமேஸ்வரத்தில் துவங்கி ராமேஸ்வரத்தில் முடிவடைகிறது என்பதை அறிவேன் எனவும், பயணத்தின் போது பத்து நாட்களுக்கு எனக்கு தேவையான அத்தியாவசிய பொருட்கள், மருந்துகள் அனைத்தையும் என்னுடன் கொண்டு வருவேன் எனவும், ஆன்மீக பயணத்திற்கு உடன் வரும் அலுவலர்களின் வழிகாட்டுதலை பின்பற்றி நடப்பேன் எனவும், கடந்த ஆண்டுகளில் அரசு செலவில் நான் ஆன்மீக பயணம் மேற்கொள்ளவில்லை எனவும் உறுதியளிக்கிறேன். இவ்விண்ணப்பத்தில் நான் அளித்துள்ள விவரங்கள் மற்றும் இணைத்துள்ள சான்றுகள் உண்மையல்ல என உறுதி செய்யப்பட்டால் என் மீது நடவடிக்கை எடுக்கவும் எடுக்கப்படும் என்பதையும் அறிவேன். இவ்வாறு இந்த உறுதிமொழியை தெளிவாக ரீட் பண்ணி விண்ணப்பதாரரின் கையொப்பம், நாள், இடம் எழுதப்பட வேண்டும். இவ்வாறு இந்த விண்ணப்ப படிவத்தை பதிவிறக்கம் செய்து நகல் எடுத்து கேட்டிருக்கக்கூடிய விவரங்கள் எல்லாமே தெளிவாக பூர்த்தி செய்து கேட்டிருக்கக்கூடிய சான்றிதழ்களை எல்லாமே இணைத்து உங்களது மாவட்டத்தின் அருகில் உள்ள மண்டல இணை ஆணையர் அலுவலகத்திற்கு அனுப்பி வைக்க வேண்டும் அல்லது நேரடியாகவும் சமர்ப்பிக்கலாம். எனவே தமிழ்நாடு அரசின் இந்து சமய அறநிலையத்துறையின் சார்பாக இலவசமாக காசி ராமேஸ்வரம் ஆன்மீக பயணம் மேற்கொள்ள விருப்பமும் தகுதியும் உள்ளவர்கள் இவ்வாறு விண்ணப்பித்து ஆன்மீக பயணம் மேற்கொள்வதற்கு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு உபயோகமா இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மனித சேவை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணுங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.